வணக்க நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பனை மரத்துலேருந்து பனை குருத்தோலை தாங்க வெட்ட வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன தீபத் திருநாளுங்க. அதோட பனை ஓலை கொலக்கட்டை வந்து ஸ்பெஷலுங்க. அதுக்கு தான் நம்ம வீட்டில் பனை ஓலை கொலக்கட்டை செய்கிறக்காண்டி நம்ம பனை மரத்துலேருந்து அந்த குருத்தோலை வெட்ட வந்திருக்கோம். ஐயா ஒரு வழியாக பனை மரத்தில் ஏறி நம்மளுக்காண்டி குருத்தோலை வெட்டி தந்துடுறேன்னாப்புல. அதுக்காண்டி ஏறி குருத்தோலையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. ஏன்னா அது கொஞ்சம் குருத்தோலை வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒட்டி இருக்கும், மட்டையில் ரொம்ப ஒட்டி இருக்கனால கொஞ்சம் வெட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த குருத்தோலையில் மட்டும்தான் அந்த பனம் கொலக்கட்டையே செய்ய முடியும். அந்த இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அந்த பனை ஓலை கொலக்கட்டை தாங்க. இன்றைக்கி இருக்கிற பனை மரத்தில் இருக்கிற எல்லா குருத்தோலையும் வெட்டி எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த குருத்தோலையெல்லாம் அதை மடக்குனா வந்து எதுவுமே உடையாது. ஏன்னா மற்ற ஓலையில் அதை செய்ய முடியாது. அதனால தான் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான ஓலைகள் வெட்டுறக்காண்டி வந்திருக்குங்க. ஐயாவும் சிறப்பாக வெட்டி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்ப்போம் அந்த ஒரு பனை மரத்தில் எப்படி இருக்குது, நம்மளுக்கு குருத்தோலை நம்ம வளர்த்தியாக இருக்கா கட்டையாக இருக்கான்னு பார்ப்போம். ஐயாவும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வெட்டிக்கிருக்காப்புல. ஏன்னா குருத்தோலைங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். ஒரு வழியாக ஐயா வெட்டி கீழே போட்டாருங்க. நம்மளுக்காண்டி ஓலைகள் வந்து 2 ஓலை கிடச்சிருங்க ஒரு பனையில். பாருங்கள், இந்த மாதிரி தான்.